තෙරුවන් සරණයි. අති கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் மான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்திய இந்த சத்திய தர்மத்தை. சத்திய தர்மம் என்பது புப்பே அனனுத்தேசு தம்மேசு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த மனதில் மேலும் வழியை நாங்கள் பார்ப்போமானால், இது முன்பு கேட்டிருக்க முடியாத அதிர்ச்சி அடையக்கூடிய, பூரிப்படையக்கூடிய ஒரு ஆச்சரியமிக்க தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். புப்பே அனுத்தேசு தம்மேசு என்று. அது முன்பு கேட்டிருக்க முடியாத இந்த பூரிப்படையக்கூடிய ஆச்சரியமிக்க தர்மம் என்பது இது யாருமே எங்கேயுமே போதிக்கப்படலை, யாருமே போதனை செய்யலை, எங்கேயுமே போதனை செய்யப்படலை. அப்போ இதுவரைக்கும் கேட்டிருக்க முடியாத அந்த தர்மத்தை கேட்காத ஒருவரால் நிர்வாணம் அடைய முடியாது, மனதிலிருந்து மீள முடியாது, துன்பத்திலிருந்து மீள முடியாது. அப்போ இந்த சத்திய தர்மத்துக்கு நாங்கள் வர வேண்டும். பகவான் புத்தர் கூறிய இந்த தர்மத்தை கேட்கணும். கேட்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அவர்தான் நிர்வாணம் அடைவார். அப்போது இன்றைக்கு மெடிடேஷன் தெரப்பிகளை செய்து கொண்டிருக்கிற, சமத்த தியானத்தை மேற்கொள்கிற இந்த சமத்த தியானிகள் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ அவர்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூச்சுக்குள் கண்களை மூடிக்கொண்டு மூச்சுக்குள் மனதை வைத்துக்கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இந்த சமத்த தியானத்தில் மூழ்கி இதில் மிதந்து கொண்டிருக்கிற தியானிகள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இது இன்றைக்கி இந்தியாவில் பார்த்துக்க போனால் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி தியானத்தை செய்கிறவங்க, இந்த தியான வகுப்புகளை வழி நடத்துகிறவங்க, ஆசிரமங்களை வழி நடத்தி இதில் லட்சக்கணக்கான மனிதர்களை இந்த தியானம் மூலியமாக இதுதான் துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழி என்று போதனை செய்யும் போதனையாளர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. சத்குருவை எடுத்துக்கொண்டு அவர் அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். மனிதர்களை இதுதான் துன்பத்தில் மீளும் வழி, இது இந்த புவியோடு இணைந்திருப்பது என்பது தான் இவர் கூறுகிறார்கள்.
அப்போ புத்த என்லைட்மெண்ட் என்று கூறுவது தான் இவர் கூறுகிறார். இப்போ இந்த தியானத்தை மேற்கொண்டு புத்த என்லைட்மெண்ட் ஆனார். இப்போ இதை போல் நாங்களும் இந்த தியானத்தை மேற்கொண்டு பரவச நிலையில் என்லைட்மெண்ட் ஆவோம் என்பதைத்தான் கூறிக்கொண்டு இருக்கிறார். இந்த புவியோடு இணைந்து இருப்பதாக எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த சமத்த தியானத்தை மேற்கொள்கிற இந்த சமத்த தியானிகள் வந்து இந்த நிலையில் தான் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இது வந்து பகவான் புத்தர் அவர்கள் புத்த காலத்தில் புத்த நிலையை அடைய முதல்ல சித்தார்த்த தாபசர் இது எல்லாத்தையும் செய்தார். இந்த சமத்த தியானங்கள் எல்லாத்தையும் மேற்கொண்டு பல குருமார்களை சந்தித்து இவர்களிடத்தை அந்த பயிற்சிகளை மேற்கொண்டு இது எல்லாத்தையும் செய்தார். செய்து பார்த்தார். எல்லா இடத்துலையும் பயிற்சிகளை மேற்கொண்டு செய்து பார்த்தார். எங்கேயும் மனதில் மேலும் வழி எங்கேயுமே கிடைக்கல. துன்பத்தில் மேலும் வழி எங்கேயுமே இல்லை. அப்போ தான் ததங்க மற்றும் நிஷ்கமன பிராகான என்கிற மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருப்பதனால அதில் மூழ்கி இந்த மிதப்பதை போல இருப்பதனால அவர்கள் வந்து அந்த பந்தை தண்ணீருக்குள் அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதை போல இந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயையிலிருந்து இவர்கள் யாரும் விடுதலை அடையலை. அவர்களுக்கு ஆசை கோபம் மாயை இருக்கிறது. ஆசை கோபம் மாயத்திலிருந்து யாரும் விடுதலை அடையலை. அது விடுதலை அடைய முடியாது. இந்த ததங்க நிஷ்கமன பிராகணையில் இருந்து கொண்டு சமத்த தியானத்தை மேற்கொள்கிறவர் இந்த மனதிலிருந்து விடுதலை அடைய முடியாது. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அமர்ந்து கொண்டு கைகளை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறதுனால அவர் மனதிலிருந்து விடுதலை அடைய முடியாது. இவர் மரணத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. அவருக்கு மரணம் இருக்கிறது. மரணம் இருப்பவருக்கு பிறப்பு இறப்பு ரெண்டும் இருக்கிறது. பிறப்பு இறப்பு இருப்பவருக்கு துன்பம் தான் இருக்கிறது. அப்போ அவர் துன்பத்தில் மேலும் வலிக்கு அவர் வரலை, மனதில் மேலும் வலிக்கு அவர் வரலை. அப்போ இதெல்லாம் நல்லா பரிசீலனை செய்து பார்த்தார்கள் பகவான் புத்தர் அவர்கள். புத்த நிலையை அடைய முதல்ல சித்தார்த்தர் அவர்கள் இதெல்லாம் பார்த்து தான் கடைசியில் பார்த்தா எங்கேயுமே துன்பத்தில் மேலும் வழி கிடையாது, மனதில் மேலும் வழி கிடையாது. அப்போ இதில் நாங்கள் இன்னும் இன்னும் இதை பிடிச்சிக்கிட்டு சும்மா இன்னைக்கு இதில் உட்காந்துக்கிட்டு தியானத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதில் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டார். கைவிட்டுட்டு தான் கடைசியாக தனியாக போகிறாரு. போயிட்டு தான் இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனத்தை, ஒரு தேடுதலை, ஒரு ஆழ்ந்த சிந்தனையை செய்கிறார்கள் கயாசிசி போதி மூலையில். இந்த இந்த படிச்ச சமுப்பாதம் என்ற மனம் உருவான விதம் பற்றி தான் இன்றைக்கு யாருக்குமே தெரியாமல் இருக்குது. இந்த இந்தியாவில் இருக்கிற போதனையாளர்கள் இருக்கிறாங்க, போதனையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள்கிட்ட பயிற்சி பெறுற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. அவர்கள்கிட்ட அந்த மெடிடேஷன் தெரப்பி மூலியமாக அந்த வகுப்புகளில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் யாருமே இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரியாதவர்கள். எங்கே எடுத்து பார்த்தாலும் யாருக்கிட்டேயும் மனம் உருவான விதம் பற்றி கதைப்பது எங்கேயுமே இல்லை. ஏன் இதை இல்லைன்னு சொன்னால், இது வந்து விதர்சனா தியானம், இது வந்து இந்த சமத்த தியானம் அல்ல, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருப்பதில்லை. மனம் உருவான விதம் பற்றி ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த ஒரு விமர்சனம் செய்வது தான் விதர்சனா தியானம். இந்த விதர்சனா தியானம் என்பது வந்து இவர்களுக்கு புரியாத ஒரு புதிர். அதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், இது புப்பே அனுனத்தேசு தம்மேசு என்று. இது முன்பு கேட்டிருக்க முடியாத ஒரு பூரிப்படையக்கூடிய ஆச்சரியமிக்க சத்தியம். அப்போ இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறார் பகவான் புத்தர் அவர்கள். படிச்ச சமுப்பாத என்ற மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்கிறார் கயாசிசி போதி மூலையில். அந்த சிந்தனையில் அதை தேடி பார்க்கும்போது பிறந்த போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த புப்பே நிவாசானுசத்தி ஞானம் என்கிற பிறந்த போது முதல் மனம் எப்படி உருவானது என்பதை தேடி கண்டுபிடிக்கிறார்கள். மனம் எப்படி உருவானது, அது முதல் மனம் எப்படி உருவானது என்பதை தேடி கண்டுபிடிக்கிறார்கள். அதுதான் விதர்சனா தியானம். இது வந்து ஒரு தேடுதலை, ஒரு விமர்சனத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. வெறுமனே மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூடராக உட்கார்ந்து இருப்பதனால அவர் மனதில் மேலும் வழி கிடையாது, அவருக்கு துன்பத்தில் மேலும் வழி கிடையாது. பயில அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். பயில அடிச்சுக்கிட்டு இருப்பதனால யாரும் நிர்வாணம் அடைய முடியாது. ஒரு நிர்வாணம் அடைய வேணுமா இருந்தால், இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடையணுமா இருந்தால், மனதின் மாயிலிருந்து விடுதலை அடையணுமா இருந்தால் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ள வேணும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் தான் அவருக்குத்தான் மனதின் மாயை புரியும். அவர்தான் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் பயணத்தை மேற்கொள்வார். அந்த மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடையும் பயணத்தை மேற்கொள்பவர் துன்பத்திலிருந்து விடுதலை அடைவார். அவர்தான் நிர்வாணம் அடைவார். இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில், பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஏதாவது இருந்ததா? ஏதுமே இருக்கலை. இப்போ இந்தியாவில் பிறந்த ஒரு குழந்தைய வெளிநாட்டுக்கு விற்கிறாங்க, அப்படின்னாலே தானமாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த குழந்தை தமிழ் குழந்தையாக பிறந்ததுன்னு சொல்லுவோமே நம்ம ஒரு உதாரணத்துக்கு, தமிழ்நாட்டில் தமிழ் குழந்தையாக பிறந்தது, அதை இங்கிலீஷ்காரருக்கு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றால. அப்போ அவங்க வந்து கொண்டு போயிட்டு வளர்க்குறாங்க, அமெரிக்காவில் வளர்க்குறாங்கன்னு வைப்போமே. அப்போ அவங்க வந்து கொடுக்குற சத்தம் வந்து மம்மி டேடி அப்படின்ற சத்தத்தை தான் கொடுப்பாங்க இங்கிலீஷில். அதே தமிழில் வந்து அம்மா அப்பா என்ற சத்தத்தை தான் நாங்கள் கொடுப்போம். அப்போ அது இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் அம்மா அப்பா. அப்போ அம்மா அப்பா என்பது வந்து இந்த கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர் உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மை. இப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் அம்மா அப்பா, வீடு வாசல், காசு தங்கம் பணம், சூரியன் சந்திரன் அப்படின்னு நாங்கள் இன்றைக்கி சொல்லி கொண்டிருப்பது, நினைச்சு கொண்டிருப்பது, உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டிருப்பது எல்லாமே இந்த சத்தம், வர்ணம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகளால் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதே சத்தத்தை தான், அதே வர்ணம் தான் கண்களுக்கு தெரிவதை அவர் சொல்கிறாரு, மம்மி அப்படின்ற சத்தத்தை தான் கொடுப்பாங்க. கண்களுக்கு தெரிந்த வர்ணத்தை, வடிவத்தை மதர் என்ற சத்தத்தை தான் கொடுப்பாங்க. இப்போ மதர் என்பவர் வந்து வெளியில் இருக்கிறாரா? வெளியில் இருப்பது கிடையாது, அது ஒரு எண்ணம் மட்டும்தான், மனதில் தான் இருக்கிறது. அப்போ கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை. இப்போ சீனாக்காரர் வந்து சாங் சீங் என்ற ஒரு சத்தத்தை கொடுப்பார், ஜப்பான்காரர் வந்து வேற ஒரு சத்தத்தை கொடுப்பார், அப்போ ஹிந்திக்காரர் வந்து இன்னொரு சத்தத்தை கொடுப்பார். அப்போ இந்த சத்தங்கள் எல்லாமே வேறு வேறு சத்தங்கள். ஆனால் கண்களுக்கு தெரிந்தது ஒன்று. கண்கள் வந்து கேமராவை போல, கண்களுக்கு தெரிவது வெறும் வர்ணம் வடிவம் மட்டும்தான். அப்போ அந்த வர்ணத்துக்கு வடிவத்துக்கு வேறு வேறு சத்தங்களை கொடுக்குறாங்க. அப்போ சத்தமும் வர்ணமும் இணைந்ததை மம்மி மதர் அப்படின்றாரு, அப்படி அம்மான்றோம், அப்படி சாங் அல்லது சீங் அப்படின்றோம். அப்போ இதில் எது உண்மை அப்படின்னு பார்த்தா இதில் எதுவுமே உண்மை கிடையாது, இது எங்கேயுமே இருப்பது கிடையாது, இதில் எதுவும் உண்மையும் கிடையாது, இதில் எதுவும் இருப்பதும் கிடையாது. இது எல்லாமே மனதின் மாயை. மனதின் மாயை என்பது வந்து இந்த மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவர் தான் புரிந்து கொள்கிறார். இப்போ இதுதான் மனம் உருவான விதம். பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, அம்மா அப்பா யாருமே இருக்கலை. அப்போ இதெல்லாமே உருவாக்கப்பட்டது. சத்தமும் வர்ணமும் இணைந்த போது, சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் மனது. மனது என்பது வந்து அந்த எண்ணம், அம்மா என்கிற எண்ணம், அந்த எண்ணம் தான் அம்மா. அப்போ அம்மா வந்து வெளியில் இருக்கிற, வெளியில் கண்களுக்கு தெரிகிற அந்த வர்ணம் வடிவம் அம்மா இல்லை. வர்ணம் வடிவம் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. இப்போ இணைந்தது தான் அம்மா. அப்போ அம்மா என்பது வந்து வெளியில் இருக்கிறாரா? வெளியில் கிடையாது அம்மா. அம்மா என்பவர் வந்து ஒரு எண்ணம் மட்டும்தான், அது மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனம் உருவான விதம் பற்றி இவர் நன்றாக பரிசீலனை செய்து பார்க்கும்போது இவருக்கு புரிகிறது, அம்மா என்பது வந்து வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அம்மா என்பது வந்து ஒரு எண்ணம் என்று.
அப்போ மாமரத்தில் 5000 இலைகள் இருந்தாலும் அந்த 5000 இலைகளில் நாங்கள் ஒரு இலையை எடுத்து பார்த்தால் அந்த 5000 இலைகளையும் பார்த்ததற்கு சமமாகும். அதே போல தான் அந்த அம்மா என்ற எண்ணத்தில் அம்மா இருக்கிறாரா வெளியில் அப்படின்னு பார்த்தா அம்மா வெளியில் கிடையாது, இது மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ளும்போது மனதில் உள்ள எண்ணங்கள் அனைத்தும் இதுதான் மாயை என்பதை புரிந்து கொள்கிறார். அப்போ இதுதான் விதர்சனா தியானம். இதான் இந்த படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் தேடிய புப்பே நிவாசானுசதி ஞானம். அப்போ இந்த ஞானத்துக்கு தான் அகப்படும். இந்த ஒரு விமர்சனத்தை செய்தால்தான் எங்களுக்கு இதை புரிந்து கொள்ள முடியும். இந்த விதர்சனா தியானம் தான் அப்போ இந்த விமர்சனம் செய்வது என்பது வந்து. அப்போ இது தெரியாதவருக்கு மனதில் மேலும் வழி கிடையாது, துன்பத்தில் மேலும் வழி கிடையாது, நிர்வாணம் அடையும் வழியும் கிடையாது. அவருக்கு இது நிரந்தரமான வழி என்பதும் அவருக்கு தெரியாது. அவர் எங்கெங்கேயோ இறுகி போயிட்டு தவித்து தவித்து மூழ்கி மூழ்கி மிதந்து கொண்டிருக்கிறார் அந்த மெடிடேஷன் தெரப்பியினால். மெடிடேஷன் தெரப்பியை செய்து சமத்த தியானத்தை மேற்கொண்டு அவர் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டிருப்பதனால் அவர் மனதிலிருந்து விடுதலை அடைய முடியாது, துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போ பகவான் புத்தர் கூறிய இந்த புப்பே அனுனுத்தேசு தம்மேசு என்று இந்த முன்பு கேட்டிருக்க முடியாத அதிகாம்பிரமான இந்த ஆச்சரியமிக்க அற்புதமான இந்த சத்திய தர்மத்தை நாங்கள் கேட்கணும். கேட்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இதை கேட்காத ஒருவர் சத்திய ஞானம் அடைய முடியாது. சத்திய ஞானத்தை அடைந்தவருக்கு தான் கிருத்திய ஞானம், கிருத்திய ஞானம் அடைந்தவருக்கு தான் கிருத்த ஞானம். இந்த மூன்று வகையான படிப்படியாக செல்ல வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது. இந்த கட்டத்துக்குள் நாங்கள் செல்வதற்கு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம்தான் மனம் உருவான விதம். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டவர் தான் மனதின் மாயையை புரிந்து கொள்ள முடியும். மனதின் மாயையை புரிந்து கொண்டவருக்கு தான் அதில் மேலும் வழியில் பயணம் செய்ய முடியும். அந்த வழியில் பயணம் செய்து அவர் நிர்வாணம் அடைவார். இதுதான் பகவான் புத்தர் கூறிய புப்பே அனுனுத்தேசு தம்மேசு என்கிற இந்த முன்பு கேட்டிருக்க முடியாத சத்திய தர்மம், அதிகாம்பிரமான சத்திய தர்மம். அப்போது இந்த சத்திய தர்மத்தை கேட்பவர் நிர்வாண வழிக்கு வருகிறார். அப்போ அவர் வந்து இந்த மெடிடேஷன் தெரப்பியில் மூழ்கி இருக்க மாட்டார். அதில் எங்கேயும் நிர்வாணம் அடையும் வழி இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதிலிருந்து விடுதலை அடைந்து இந்த விதர்சனா தியானத்துக்கு வருவார். மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொண்டு மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம துஷ்டியிலிருந்து ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து இந்த உலகத்திலிருந்து விடுதலை அடைவார், மரணத்திலிருந்து விடுதலை அடைவார். மரணத்தை வென்றபோது அவருக்கு மரணம் ஒன்று கிடையாது. மரணம் இல்லை என்றால் அவருக்கு பிறப்பும் கிடையாது. பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை, மீண்டும் அவர் பிறப்பதும் கிடையாது. இப்போ இதுதான் புத்த சுபாவம். இப்போ இந்த வழியில் பயணம் செய்வார், புத்த சுபாவத்தை அடைகிறார், சாவக்க புத்த என்ற புத்த நிலையை அடைகிறார். இப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று. அந்த வழியில் பயணம் செய்து நீங்களும் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.